ஒரு நாள் ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிடும். ஆனால் அந்த மாற்றம் எப்போது வரப்போகிறது? வெற்றி பெறணும்னா, முன்னேறணும்னா, வாழ்க்கை மாறணும்னா முதலில் நாம் தான் மாற வேண்டும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நம்ம செயல்கள் தான் தீர்மானிக்கும். இந்த வீடியோவை பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். Welcome to our channel and subscribe for more contents. உங்கள் வாழ்க்கையை மாற்ற முதலில் நீங்கள் மாற வேண்டும். நாம் எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறணும், வெற்றி பெறணும், ஒரு நல்ல நிலைக்கு போகணும்னு நினைப்போம். ஆனா வாழ்க்கை மாறணும்னா முதல்ல நாம தான் மாறணும். இது மட்டும் நிஜம்னு ஏற்றுக்கொள்ளும் சில பேருக்கு டைம் சரியாக இருக்காது. ஆனா உண்மை அப்படிதான். நீங்க நம்ம வாழ்க்கையை மாத்தணும், வெற்றி பெறணும், முன்னேறணும் என்று நினைக்கிறீங்கன்னா நீங்க என்ன மாதிரியான மனநிலையோ பழக்கங்களோ சூழலோ இருக்கிறீங்கன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்க எதிர்காலத்தை முடிவு செய்யும். உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு செய்றீங்க. ஆனால் உங்க சிந்தனை தான் உங்க வாழ்க்கையை உருவாக்கும். நீங்க எப்பவும் என்னால் முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. ஆனா என்னால் இது முடியும்னு நம்பினா கண்டிப்பா முடியும். பாசிட்டிவா சிந்திக்க பழகுங்க. ஒவ்வொரு நாளும் உங்க மூளை என்ன நம்புதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கையும் செட் ஆகிடும். நீங்க நினைச்சா எல்லாமே முடியும். ஆனா நினைக்கிறத மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா ஒரு பயனும் இல்லை. அதை செயலாக்கணும். அதுக்காக உங்க பழக்கங்களை மாத்தணும். உங்க பழக்கங்கள் தான் உங்க எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். உங்க பழக்கங்கள் உங்க வாழ்க்கையை உருவாக்குறது. அதிக நேரம் மொபைல்ல வீணா ஸ்க்ரோல் பண்ற பழக்கம் இருக்கா? தூங்குற நேரத்தை விட லேட் ஆகுதா? உடற்பயிற்சி செய்யற பழக்கம் இல்லையா? இதெல்லாம் நீங்க பெரிய கெட்ட பழக்கம்னு நினைக்க கூடாது. ஆனா நீங்க தினமும் இதே மாதிரி கண்டினியூ பண்ணீங்கன்னா பத்து வருஷத்துக்கு பிறகு என்ன ஆகும்? அதை யோசிக்கணும். அதுக்கு நாள்தோறும் ஒரு நல்ல பழக்கத்தை சேர்த்து பாருங்க. ஏதாவது ஒரு நல்ல புத்தகம் வாங்கி படிங்க. மொபைல் ஸ்க்ரோல் பண்ற நேரத்துல உங்க கனவுகளுக்கு பயனுள்ள வீடியோக்கள் பார்ப்பீங்க. தினமும் முப்பது நிமிஷம் உடற்பயிற்சி செய்யுங்கள். இந்த சின்ன சின்ன மாற்றங்களாலே வாழ்க்கை மெதுவா மாறிடும். நீங்க அதிக நேரம் யாரோட செலவழிக்கிறீங்கன்னு பாத்துக்கோங்க. அது உங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கும். எப்பவும் நெகட்டிவா பேசுறவங்களோட இருந்தீங்கன்னா உங்க மைண்ட் செட்டும் நெகட்டிவ் ஆகிடும். ஆனா உங்களை ஊக்குவிக்கிற, முன்னேற்றம் கற்றுக் கொடுக்கிறவங்களோட இருந்தீங்கன்னா நீங்க வளருவீங்க. நல்ல நண்பர்கள், நல்ல சூழல், நல்ல எனர்ஜி, இதுவே வாழ்க்கையை முன்னேற்றும். உங்க நேரத்தை யார் எந்த விஷயத்துக்கு செலவழிக்கிறீங்கன்னு கவனியுங்கள். பயம், இதுதான் வாழ்க்கையில பெரிய ப்ராப்ளம். முயற்சி கூட செய்யாம இழந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் பயம்தான். நான் தப்பான முடிவு எடுத்துட்டோம்னு பயம், ஏதாவது ட்ரை பண்ணி தோத்துட்டோம்னு பயம், நம்மளால முடியாதோன்னு பயம். ஆனா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பயம் உங்க வெற்றியை தடுக்கிற மிகப்பெரிய தடை. பயம் வந்தாலும் செயல்படுங்க. பயத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு சிறிய முதல் அடியை எடுத்து வைங்க. அதுவே உங்க பயத்தை முறியடிக்கும். ஒரே நாளில் பெரிய வெற்றி கிடைக்காது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீதம் முன்னேற்றம் செய்துகிட்டே போனா ஒரு வருடத்திற்கு பிறகு நீங்க முப்பத்தி ஏழு மடங்கு வளர்ச்சி அடைந்திருப்பீங்க. நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல மாற்றம் செய்யுங்க. அந்த மாற்றம் உங்க வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிடும். நீங்க மாறுங்க, உங்க வாழ்க்கை தானாக மாறிடும். உங்கள் வாழ்க்கையை மாற்ற முதலில் நீங்கள் மாற வேண்டும். Thank you for வாட்சிங்.